Princess பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் நாலு துணைப்பாடம் ஆன்ற குடிபிறத்தல் மதிப்பீடு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. விடை: சகாதேவன் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவன். அவன் ஆசிரியர் திருக்குறள் பாடம் நடத்தி கொண்டிருந்த நாளில் நடந்த சம்பவம் ஒன்று. வேட்டி திருட்டு. சகாதேவனின் தந்தை சிகாமணி. ஆசிரியர் வீட்டில் துவைத்து காய போட்டிருந்த வேட்டியை எடுத்துக்கொண்டு வந்து சகாதேவன் வீட்டில் இருவாய்ச்சாலில் வைத்துவிட்டார். சகாதேவன் தந்தை சிகாமணிதான் திருடிவிட்டான் என்று எல்லோரும் கூறினார்கள். வகுப்பில் ஆசிரியர் விளக்கம்: அன்புடைமை, ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. திருக்குறளுக்கு உரை விளக்கம் கூறும் போது ஆசிரியர் ஆன்ற குடி பிறத்தல் என்ற சொல்லுக்கு நல்ல குடும்பம் உன்னிடத்தில் இருந்து பிறத்தல் என்று பொருள் சொன்னார். அது மட்டுமல்லாமல் தாத்தா திருடனாக இருக்கலாம், அப்பன் திருடனாக இருக்கலாம், அதோடு முடியட்டும். உன் தலைமுறையில் நல்ல குடி பிறக்கட்டும், உதிக்கட்டும். ஒழுக்கம் இல்லாத பரம்பரையில் நீ வந்திருந்தாலும் நீ ஒழுக்கத்தின் உறைவிடமாக இருக்க வேண்டும். குடும்பத்தின் வசை தீருமாறு ஒரு புது தலைமுறை உன்னிடமிருந்து தொடங்குவதும் பண்புடைமையாகும் என்று கூறினார். சகாதேவன் மனமாற்றம். இதை கேட்ட சகாதேவன் வீட்டிற்கு சென்று அப்பா சிகாமணி திருடி மறைத்து வைத்திருந்த ஆசிரியர் வேட்டியை கிருஷ்ணமூர்த்தியிடம் கொடுத்து ஆசிரியரிடம் கொடுக்குமாறு கூறினான். தான் கொடுக்க அவமானமாக உள்ளது என்றும் கூறினான். ஆசிரியர் சொல் அந்த பிஞ்சு நெஞ்சில் மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆசிரியர் மகிழ்வு. தனது வேட்டி கிடைத்தது ஆசிரியருக்கு மகிழ்ச்சி இல்லை. தன் சொல் ஒரு மனதை மாற்றியது மாற்றியது கண்டு மகிழ்ந்தார். மக்கள் எல்லோரும் சிகாமணியை தண்டிக்க வேண்டும் என்று சொன்னபோது ஆசிரியர் நல்ல மனம் தண்டிக்கப்ப படக்கூடாது. அவனை தண்டித்தால் அவன் மனம் காயப்பட்டுவிடும். இத்தோடு விட்டு விடுங்கள் என்றது மட்டுமல்லாமல் நீங்கள் சிகாமணி வேட்டியை எடுத்தான் என்று கூறினால் நான் வேட்டியே திருட்டு போகவில்லை என்பேன் என மக்களை மடக்கினார். மக்களும் உண்மை உணர்ந்தார். நம்மிடமிருந்து புதிய தலைமுறை உதிக்கட்டும் என்ற நம்பிக்கை நம் மனதில் துளிர் எடுக்க வைக்கிறது இக்கதை. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.